الله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحج أشهر معلومات صدق الله العظيم. இந்நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் மஹதி ஆலிம்கள் அவர்களுக்கும் மற்றும் உரையாற்ற இருக்கும் ஆலிம் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை சொல்லி 5 நிமிட உரையை ஆரம்பிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஹாஜிகளை வழி அனுப்புவது என்பது ஒரு 10 வருடமாக குறைந்து விட்டது. 2000க்கு முன்பெல்லாம் தெரியும், லப்பைக் என்ற சப்தம் மக்காவில் ஒலிப்பதற்கு முன்னால் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனிலே ஒலிக்கும், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனிலே, திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் ஒலிக்கும், மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் ஒலிக்கும். ஆங்காங்கே எங்கே ரயில் நிலையங்கள் இருக்கின்றதோ லப்பைக் என்ற சப்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும். இந்த ட்ரெயினில் ஹாஜிகள் செல்கிறார்கள் என்பது சப்தம் விண்ணை பிளக்கும். ஆனால் அது குறைந்து கொண்டே வருவதை பார்க்கின்றோம். இன்று மீண்டும் அல்லாஹ் தாலா அதனுடைய எழுச்சியை உண்டாக்கி இருக்கின்றான். ஹஜ்ஜுடைய வழிமுறைகள் எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் அதில் தவறு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நானும் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்தேன். 2010ஆம் ஆண்டு மினாவிலே தங்கியிருந்த போது ஜமாத் தலைவர் ஹசரத் அவர்களுடன் சேர்ந்திருக்கும் அருகிலே தான் இருந்தார்கள், இருக்கும் பாக்கியத்தை பெற்றேன். அதைவிட அரஃபா மைதானத்திலே மிக மிக நெருக்கமாக அல்லாஹ் தாலா ஹசரத் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். துவா செய்யும்போது அரஃபா மைதானத்திலே துவா செய்யும்போது ஹசரத் அவர்களுடன் இருந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் இன்று நினைத்து பார்க்கின்றேன். அடுத்து வந்த நம்ம அபுதாயிர் ஹசரத் அவர்களையும் அங்கே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுடன் இருந்த அந்த தோழமையான நட்பு காபத்துல்லாவில் வைத்து அசஹாபு சுஃபாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திண்ணை தோழர்கள் இருந்த அந்த இடத்திலே ஒரு நாள் ஹசரத் அவர்கள் அவ்வளோ ஒரு நெரிசலில் என்னையும் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னபோது வாருங்கள் அமர்வோம் என்று 3 பேர் சேர்ந்து அந்த இடத்திலே சிறிது நேரம் அமர்ந்தோம். அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். இத்தனை நாட்கள் இந்த ஹாஜிகள் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்த ஹாஜிகள் இன்று காபத்துல்லாவை வெறும் பார்ப்பது கிடையாது, வலம் வரப் போகின்றார்கள். நிறைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லி அவர்கள் துவா செய்ய இருக்கின்றார்கள். எத்தனையோ சிக்கல்கள் எல்லாம் தவாஃபின் மூலம் தீர்ந்திருப்பதை பார்த்திருக்கின்றோம். வரலாறு சொல்கின்றது, பெரும் பெரும் மதரசாக்கள், பெரும் பெரும் சிக்கல்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமீபத்திலே கர்நாடக நிகழ்ச்சி இப்படி எடுத்துக்கொண்டு போனால் ஆட்சி மாறுமா என்று நினைத்து கொண்டிருந்த போது தவாஃப் அங்கே வேலை செய்திருக்கின்றது. பெரும் பெரும் ஹாஜிகள் அந்த இடத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய இல்லத்தை சுற்றி வரும்போது செய்யக்கூடிய அந்த லப்பைக் என்ற வார்த்தை, அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவாஃபுடைய அந்த மகிமை, அவர்களுடைய துவாவின் காரணத்தினால் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்வதை பார்த்திருக்கின்றோம். ஜம்ஜம் தண்ணீர் குடிக்க இருக்கின்றார்கள். தாமு தொமின் வ ஷராபு ஷுர்பின், அது பசியை தீர்க்கக்கூடிய ஆகாரம் என்றும் சொல்லலாம், தாகத்தை தீர்க்கக்கூடிய குடிபானம் என்று சொல்லலாம். இரண்டையும் கலந்தது இந்த ஜம்ஜம் நீர். அதை பருக இருக்கின்றார்கள். நம் ஊருடைய தண்ணீரை குடித்துவிட்டு எப்போதாவது ஜம்ஜம் நீர் குடிக்கலாம் என்றால் ஒரு சின்ன பாட்டில், அதை விட சின்ன பாட்டில் இருக்க முடியாது. அதிலே குடித்தவர்கள் என்று பெரும் பெரும் கிளாசுகளிலே குடிக்க இருக்கின்றார்கள்.
மற்ற நேரங்களில் மற்ற தண்ணீரை குடித்தாலும் கட்டாயமாக தவாப் செய்து முடிக்கும் போது அவர்கள் அந்த தண்ணீரை குடித்துத்தான் ஆக வேண்டும். முடிக்கும் நேரத்தில் ஜம்ஜம் நீரை அவர்கள் பருகித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தையும் சந்திக்கத்தான் இருக்கின்றார். இங்கிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் ஓதிக்கொண்டிருந்தவர்கள் அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காது கேட்கக்கூடிய அந்த இடத்துல நின்று நடுங்க, சரியான நடுக்கமான இடம். சஹாபாக்கள் எந்த ஹதீஸ் அறிவித்தாலும் ஹாதா மகாமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லதி உன்சிலத் அலைஹி ஃபி சூரத்துல் பக்ரா, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற இடம் என்று பெருமிதமாக சொல்லுவார்கள். அந்த இடத்திலே நிற்கப் போகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலவிய இடத்திலே உலாவப் போகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த இடத்திலே அமரப் போகின்றார்கள். எங்கு சஹாபாக்களுக்கெல்லாம் உபதேசம் நடந்ததோ அந்த இடத்திலே இபாதத் செய்யக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை பெற இருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டினார்கள் தெரியும். ஆனால் அதற்கு பிறகு நடந்த அங்குள்ள அக்கிரமங்களை எல்லாம் அல்லாஹ் கோடிட்டு காட்டுகின்றான். உமாக்கான சலாத்துஹும் இந்தல் பைத்தி இல்லா முகாம் வ தஸ்தியா, கைதட்டலும் விசிலும் காபத்துல்லாவை சுற்றி அரங்கேறி கொண்டிருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கட்டமைத்து அல்லாஹு தாலா கட்டமைத்து கொடுத்தான் ஹஜ்ஜுடைய அழகான அமர்களை நேர்த்தியான முறையில். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மாதத்தையே மாற்றி வைத்திருந்தார்கள். இது ஹஜ்ஜுடைய மாசமா என்றால் துல்காதா மாசமா இருக்காது. அல்லாஹ் குர்ஆன் செய்கிறான், இன்னம்மன் நசியு ஜியாதத்தன் ஃபில் குஃப்ரி. உலகத்தில் எங்கேயாவது மாத பேரையே மாற்றிடுவோமா? இது என்ன மாதம், இது மே மாதம் இல்லை, இது மே மாதம் இல்லை, ஜூன் மாதம் ஆக்கிங்க என்று சொல்ல அந்த ஒரு கூட்டத்தினர்கள் மாதத்தையே மாற்றி வைத்திருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ் செய்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவை தான் ஹஜ் செய்தார்கள். அது வரைக்கும் மதீனாவில் எந்த ஹஜ்ஜும் செய்யவில்லை. அப்போது சொன்ன வார்த்தை, இன்ன ஜமான கதிஸ்ததார கஹையதிஹி யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்தி, காலமே புரண்டு வந்து விட்டது, சரியான இடத்திற்கு வந்து விட்டது என்று சொன்னார்கள். துல் ஹஜ் மாதம் இருக்க வேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் ஹதீஸிலே பார்க்கின்றோம். உடல் சார்ந்த இபாதத் என்று சொல்லலாம், பொருள் சார்ந்த இபாதத் என்று இரண்டையும் கலந்த ஒரு இபாதத்தை செய்ய இருக்கின்றார்கள். தவாப் செய்து கொண்டே இருந்து நமக்கெல்லாம் துஆ செய்ய சாஜிகள் நாம் செல்கின்றார்கள். இங்கிருந்து நாம் துஆ செய்து கொள்ள வேண்டும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த ஹாஜிகளுக்காக வேண்டி வீடுகளை திறந்து வைக்க சொல்வார்களாம். அவருடைய காலத்திலே அவர்கள் லுயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய விருந்தாளிகள். காபத்துல்லாவில் எங்கு பார்த்தாலும் மக்காவில் எழுதி கிடக்கும் லுயூஃபுர் ரஹ்மான், லுயூஃபுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய விருந்தாளிகள் என்று அந்த வாசகம் இருக்கும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாசலை திறந்து வைக்க வேண்டும், வரக்கூடிய ஹாஜிகளுக்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய விருந்தாடி என்று கண்ணியப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இது போன்றுதான் இன்றும் இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கம், சவுதி அரேபியா வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்கின்றது. நாம் அதனை ஒரு நேரத்தில் கூட விட்டுவிடாமல் காபத்துல்லாவிலே தவாப் செய்வதிலே ஹாஜிகள் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மற்ற அமல்கள் கூட இங்கே வந்து செய்து கொள்ளலாம், காபத்துல்லாவை நம்ம ஊருக்கு தூக்கி கொண்டு வர முடியாது, அங்கே தான் இருக்க வேண்டும். எனவே அங்கே காபத்துல்லாவை சுற்றுவதிலே அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று ஹாஜிகளிடத்திலே நான் மெத்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம் ஊருக்கு வந்துவிட்டால் இந்த ஜம்ஜம் தண்ணீரை பார்ப்பதற்கே மிக அரிதாக இருக்கும். அங்கு எங்கு பார்த்தாலும் ஜம்ஜம் தண்ணீராகத்தான் இருக்கும். எவ்வளவு நாளும் குடித்துக் கொள்ளலாம், அதற்கென்று ஒரு அளவு இருக்காது. அதையும் அந்த ஒரு நியமத்தையும் நாம் அங்கு பெறலாம். எந்த நியமத்தையும் நாம் ஒவ்வொன்றையும் நினைத்து கொண்டே நாம் செய்ய வேண்டும். இது அடுத்து கிடைக்காது. அல்லாஹ் அல் ஹஜ் அஷ்ஹுர் மஅலூமாத், குறிப்பிட்ட மாதங்கள் தான் ஹஜ் செய்ய வேண்டும். அதை விட உங்களுக்கு இருத்து கொடுக்கின்றார்கள் கவர்மெண்ட்டு. அந்த மாதத்தை விட இன்னும் கொஞ்சம் குறைச்சி, ஒரு காலத்தில் 2 மாதம் ஹஜ் செய்து கொண்டிருப்பார்கள், அதையெல்லாம் சுருக்கி உங்களுக்கு 40 நாள். இப்போ 40 நாள் இல்லை, இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்னும் ஒரு 15 நாள் கொடுப்பாங்க போல தெரியுது. அந்த அளவிற்கு குறைந்து கொண்டே வருகின்றது. ஒவ்வொரு நேரமும் எண்ணப்பட வேண்டிய நேரம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வல்ல ரஹ்மான் ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை கபூலாக ஆக்குவானாக. அவர்கள் நமக்காக செய்ய வேண்டிய துவாவை, அகில உலக மக்களுக்காக செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.